Hello everybody, நாம இப்போ மத்தி மீன் குழம்பும் அயில மீன் வறுவலும் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல நான் இதுக்கு 1/2 கிலோ மீன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பவுலில் 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் பியூர் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலக்கி அதில் வெட்டி வச்சு க்ளீன் பண்ண மீன் துண்டுகளை போட்டு மசாலா தடவி மேரினேட் பண்ணி நல்லா ஊற விடணும். மத்தி மீன் குழம்பு வைக்க 1/2 கிலோ மத்தி மீன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா பொருட்களுக்கு தயாரிக்கிறதுக்கு 8 காஞ்ச மிளகா, 2 காஷ்மீரி மிளகா, இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி இது கூட 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் தனியா, இதையெல்லாம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக்கிக்கணும். குழம்பு தாளிக்கிறதுக்கு 20 சின்ன வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு இது எடுத்துக்கணும். இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு போட்டு நல்ல மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் எடுத்து அதில் சிறிதளவு வெந்தயம், ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு இதையெல்லாம் போட்டு நல்லா தாளித்து ஒரு கைப்பிடி அளவு உரிச்சு வச்ச பூண்டு அதோடு சேர்த்து நல்லா வதக்கி இது கூட சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி அதில் தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்து பொடி பண்ணி வச்ச மசாலாவையும் அதோட கலந்துக்கணும். வெங்காயம் வெந்த பிறகு இந்த குழம்பு கரைசலை சேர்த்து அதோட தக்காளியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அதோட அரைச்சி வச்ச தேங்காய் அதையும் ஊற்றி கொதிக்க விட்டு நம்மளுடைய மீன் துண்டுகளை அதோட சேர்த்து மிதமான தீயில வேக விட்டு இறக்குனா நம்மளுடைய சுவையான மத்தி மீன் குழம்பு தயார். ஒரு சிறிய தோசை தவால தேவையான அளவு எண்ணெய் விட்டு நம்மளுடைய மேரினேட் பண்ண மீன் துண்டுகளை அதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்தா நம்மளுடைய அயில மீன் வறுவல் தயார். இந்த மத்தி மீன் குழம்பையும் அயில மீன் வறுவலையும் மறக்காம ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.